ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று வந்து ஸ்டாக் வந்து T C S stock வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தேன். இப்போ அந்த ஸ்டாக் பார்த்தோன்னா இப்போ நான் சொல்லியிருந்தேன் கரெக்டான ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அக்டோபர்லேருந்து ஒரு ட்ரையாங்கிள் சப்போர்ட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ இப்போ இந்த சப்போர்ட்டை இது உடைச்சதுன்னா ஆக்சுவலாக வந்து மார்க்கெட் வந்து குளோபலாக வந்து வீ மார்க்கெட் வீக்காக இருக்கிறதுனால நீ T C S result வந்து டுவெல் பர்சன்டேஜ் பாசிட்டிவ் தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் T C S internal ஃபேமிலிக்குள்ளே வந்து கொஞ்சம் ஒரு கொலாப்ஸ் இருக்குது. ஸோ அது ஒன்று. ஓஐ வந்து கால் சைடு வந்து அதிகமாக ரைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் மாதிரி தெரியுது. பட் நாளைக்கு பார்த்தா தான் தெரியும் எப்படி நம்ம சப்போர்ட் சப்போர்ட் உடச்சி மேலே க்ளோஸ் பண்ணுறோன்னா இல்லையான்ட்டு. ஓகேங்களா? ஸோ இது அதுதான் சொன்னேன், மார்க்கெட் எப்பவுமே வந்து ரிஸ்க்கானது. இது எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் இது வந்து நம்ம பிளானட் பொசிஷன் படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு பாசிட்டிவ் தாட் வந்து வைப்ரேட் ஆகும், நெகட்டிவ் தாட் வைப்ரேட் வைப்ரேட் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாரி அவங்க ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ணுவாங்க. நான் மார்னிங் வந்து ஒரு ட்ரேடு வந்து எடுத்திருந்தேன். ஸோ அது பார்த்தோன்னா எங்கள் ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கும்போது நான் வந்து கரெக்டாக மார்னிங் எடுத்த ட்ரேடு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஓவராலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மார்னிங் எடுத்த ட்ரேடு வந்து ப்ராஃபிட்டில் தான் இருந்தேன். Five hundred four four thousand five hundred call எடுத்துக்கும்போது ப்ராஃபிட்டில் இருந்தேன். ஒரு சின்ன கால் நடுவில் வந்ததுனால நான் அது பேசிகிட்டு இருக்கும்போது நான் இது வந்து கவனிக்காம விட்டதுனால ஒரு தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸை வந்து அடுத்து வந்து நான் மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி என் ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நான் அடுத்த கா புட் சைடு எடுத்து அந்த தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து ரிகவர் பண்ணேன். ஸோ அந்த ரிகவர் பண்ணது மட்டும் போகாமல் நம்ம வந்து இப்போ இந்த call and buy and sell பண்ணோம் இல்லையா, செல் அண்ட் பை பண்ணோம் இல்லையா, அதுக்கு வந்து charges பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த charges வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம், அதையும் ரெக்கவர் பண்ணோம் இல்லைங்களா. ஸோ அதையும் ரெக்கவர் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ராஃபிட்டில் வந்து நான் முடித்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சின்ன கமிட்மெண்ட்லாம் நான் அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணல. இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒரு பேலன்ஸ் பண்ணி நம்மளை வந்து எப்படி ட்ரேட் பண்ணணுன்றதை வந்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. ஏன்னா வேர்ல்டு மார்க்கெட் வந்து ஒரு வந்து என்ன சொல்கிறது வீக்காக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் பார்க்கணும். இப்போ எல்லாமே வந்து ஒரு சப்போர்ட் லைன் இருக்கிறாங்க. சப்போர்ட்டு உடைச்சானா செல் சைடு போகணும், சப்போர்ட்டுக்கு மேலே பிரேக் அவுட் வச்சானா வந்து நம்ம கால் சைடு போகலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ இதுதான் நான் T C S இன்றைக்கி நான் ட்ரேட் பண்ணது. ஸோ இதுதான் எப்பயுமே வந்து நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து நம்ம கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி நம்ம லேர்ன் பண்ண ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணி தான் நம்ம எப்பவுமே ட்ரேட் பண்ணணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.